ஆ வைடா கண்ணாடி வைடா.
இரு இரு இரு, நான் உட்காந்துக்கிறேன்.
கண்ணாடி இல்ல.
இப்படி வைக்கலாம்டா கோகுல்.
அவன் அப்படிலாம் வச்சியா?
நாளைக்கு டெம்ப்ளேட் கேக்கு வேணும்.
அதுக்குள்ள போகணும்.
மாத்திரா மாத்திரா.
ஏய் சிரிச்சிருச்சு.
ரீமேட்ச் மறுபடியும் போடுவீங்க.
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
One two three one two three.
எடா
அப்பதான் விடுவாங்கடா, சிரிச்சிட்டான்டா.
ஐயோ அப்பதே கரெக்டு.
பள்ளி காமெடியா இருக்கும் போல.
மடக்கி விடு, மடக்கி விடு, மடக்கி விடு.
One two three.
ஏய், ஏய், இஞ்சி.
எனப்பா.
ஆ
ஏய் ஏய் இங்கிட்டு வாங்கடா. ஏய் இங்கிட்டு வாங்கடா.
ஏய் நீ எங்க ஏய் நீ எங்க குமார.
ஏய் ஏய் வாங்கடா. இருங்க, நான் பிரேக் கொடுங்கடா.
ஏய் ஏய் தம்பி உக்காரியா.
One two three.
அடிச்சிடாம இல்லையாடா விட்டா. சிரிக்க வச்சுடா எப்படியாவது பழனியப்பா.
யாரு கோகுலவா?
வெளியே நீட்டிக்கிட்டேன்.
ஆ கோலு ஜே. ஆ சூப்பர்.
One two three.
போட்டாடா ரியாக்ஷன்.
டேய் ஏய் வன்.
ஏய் அவன் சிரிச்சா சிரிச்சு பிரேக் பண்ண சிரிக்க வைக்கணும். அது என்ன இருந்தாலும் பண்ணிட்டு போறேன்.
ஆஹா இன்பு வாடா.
பால்ல இம்பு வா. டேய்
இன்னைக்கு அந்த ரியாக்ஷன் மட்டும்
எலி குட்டி மண்டை மாதிரி வச்சிருக்க.
கோலு இல்லடா.
ம் ஃபர்ஸ்ட். ஆ அடுத்து
One two three தூக்கியா.
டேய் டேய் சம்பட தலையா, டேய் ஹாரி பாட்டர் வாயா, எங்கடா தள்ளிட்டு போற? டேய்.
நீ என்ன ஆட்டிட்டு இருக்க?
கோல் அடிக்கிற காமியா காலத்துல
அதான்டா அவளை யாரா சிரிப்பு காட்டுங்களாடா.
ஆ, அடுத்து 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 ரெடி பண்ணிக்கலாம். கண்ணாடியும் கொடுத்துருக்காங்கல்ல.
ஆ சரிப்பா.
அப்புறம் பாத்துறேன்.
ம்
One two three
என் தலை பல்லே அழகுடா.
சிரிக்காம பண்ணுடா. ஆ அடுத்து.
two three.
அங்க போய் அவையில
அங்க போய் அவையில. கண்ணாடி போறா, கண்ணாடி போறா, கண்ணாடி போறா.
ஆயா ஐயா.
கண்ணாடி போறா கண்ணாடி போறா கண்ணாடி போறா. ஏய் தெளிவாயிட்டாங்கடா, ரெண்டு பேருமே தெளிவாயிட்டாங்கடா. இப்ப
ம்
கோலி ரியாக்ஷனை மாத்திரா.
One two three. அண்ணா போச்சு பாத்தீங்களா?
அண்ணா போத்த பாத்தீங்களா?
சரியான போஸ்டா.
பல்லு வெளிய வந்துச்சு.
கப்பு உனக்குதான்டா, கப்பு உனக்குதான்.
ஏய் வாட்சி ரெடி ஆகி வச்சுக்க.
வாச்சடியா.
நாங்க ரெண்டு பேரும் இருக்க முடியும்.
ஏ அடுத்து வாடா, உட்காரா உட்காரா.
ஆ
நானாடா
நீ வாடா.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
வந்துட்டான் Osama
வந்துட்டான்.
யார் எடுக்கிறோம்?
Bin Laden.
Prakash.
One two three.
கோவில் இல்ல பாம்பு கல்ல இறக்கி விடுங்க.
ஏய் என்னப்பா ரெண்டு பேருக்கு ஒரே ஒன் டூ த்ரீ. ஐயா ஐயா
மாத்து கடையில வச்சு விடு.
சிரிப்பு வார்த்தானே
சிரிச்சு
வார்த்தானே.
கரெக்டா ஆங்கிள் கரெக்டா விடா, போன் ஆட்டாம படி.
ரெண்டு கோல் வந்துச்சு. One two three.
கடையில வச்சிரு, கடையில வச்சிரு. அவன் கண்ணு வலிக்கிறா,
கண்ணுல வச்சுருந்தான்.
சிரிக்க மாட்டான்டா, டப்பு கொடுக்குறான்டா பிரகாஷ்.
One three.
கண்ணே அந்த அதுக்கு அவன் பார்க்கவே மாட்டேன்.
கண்ணுல ஊத்துல அந்த அந்த முடி இருக்கு பாத்தியா?
கருப்பண்ண மேல தூக்கிட்டான்.
அது கருவிலேயே காணாமடா.
அந்த முடி இருக்குல்ல, கண்ணுல ஊத்துமியா?
நீ என்னடா கண்ணவெல்லாம் திடீர்னு வச்சுக்கிறியா?
Bro, I can see Maria.
வந்துட்டீங்களா? சரி உட்காருங்க.
நீ உட்காரு.
ஆனா அப்படி செய்யக்கூடாது, அது டப்புன்னு நின்று குடிச்சுனா போச்சு.
திரும்பிக்கிறான்டா.
One two three.
என்னடா உம்மா கொடுக்குற?
கட் பண்றா கட் பண்றா
ஏய் கோழி சிரிச்சிருச்சா?
கோழி சிரிச்சிட்டானா?
போடாம நம்ம சிரிக்கணும் ப்ரோ. One two three.
ஏய் கண்ணை மூடிக்கிறியா?
ஏய் கண்ணை மூடக்கூடாது,
அதான்
கண்ணு மூடக்கூடாது.
கண்ணை மூடி
கருவில மட்டும் உள்ள கொண்டு
உன் கண்ணோட திறந்து நீ கொண்டு வாப்ப.
அவன் முடிச்சாலா?
சரி மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். சரி பழனி நீ உட்காரா, கோல் எழுப்பி விட்டு.
ஏய் எனக்கு ப்ரோ
ஏய் ஒண்ணும் பண்ண மாட்டான், உட்காரா.
தோத்து போவேன் ப்ரோ. நான் தோத்து போவேன் ப்ரோ.
அப்படின்னு மைண்ட் விளாடுறாங்க.
அப்படின்னு மைண்ட் விளாடுறாங்க.
One two three. எடியா எடியா ஏ கண்ணாடி எடியா.
எடுங்கடா.
எடுக்கிட்டு இருந்தா. ஏய் வாய பொழந்த மணி
இரா கண்ணாடி வைக்காம போசு குடுறா, இல்லைன்னா ஏமாத்தி புரியா.
வேடா
பாலா உட்கார வச்சு நான் எனக்கு எல்லாம் தெரியும்.
வடை வச்சு
ஸ்கூல்ல தான் சொல்லி கொடுத்தாங்க ட்ரைனிங்.
நான் எத்த மாதிரி வச்சுருக்காங்கண்ணா.
புதுசா ஏதாவது கண்டுபிடுறா பண்ணி
கண்ணாடி வைங்க, இப்படி வைங்கண்ணா.
மறைச்சு வைங்க.
One two three.
மூணு ஓட்டை
கண்ணாடி வச்சுடுறா, கண்ணாடி வச்சுடுறா,
மூக்குல மூணு ஓட்டை இருக்கு.
கண்ணாடி வச்சுடுறா, கண்ணாடி வச்சுடுறா.
அது என்ன பார்க்கவே இல்லை ப்ரோ.
பார்த்தேன் ப்ரோ அவனை.
ஏண்டா
ஏய்
ஏய் பார்த்தேன் ப்ரோ அவனை.
ஏண்டா அப்படியே சொல்லிச்சு.
ஏய் ஏய் பைப் அங்கிட்டு போட்டுறாங்கடா.
அமத்தாத, அது வாட்டு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். கையை மட்டும் நேரா வச்சுக்க.
இப்படி பக்கத்துல வை.
One two three.
பழைய அவுட் ஆயிட்டா.
அவுட்.
செருப்பு
இவன் எங்க தோற்கடிக்கிறது?
இருக்காம அப்பாண்டா.
நானே அவுட் ஆயிருவேன்.
கண்ணாடி வைடா.
அவுட் ஆகிராத, வெயிட் பண்ணு.
ம் கண்ணாடி ஆயிடா.
மாப்பிள்ள.
கண்ண முடியுது ப்ரோ.
கண்ணை மட்டும் பிச்சு
ஏய் கண்ணால மூடக்கூடாது. கண்ண
எலிமினேஷன் ஆயிருவேடா.
ப்ரோ ரெண்டு தரம் பக்கத்துல வச்சுக்க மூஞ்சியா.
மூட ரிஜெக்டட், எலிமினேஷன் ஆயிருவேடா.
ப்ரோ ரெண்டு தரம். ஏய் ஒன்னு சொல்றேன்.
ஏய் கரெக்டா ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
One two three.
நான் இருக்கு அப்ப இருந்து
கண்ணாடி வச்சுடுறா, கண்ணாடி வச்சுடுறா.
ப்ரோ டக்குன்னு வைக்கணும்.
ஏய் அவன் பாக்குதுடா, அவன் பாக்குதுடா.
ஏய் நீ எங்க பாக்குற?
ஏன் கண்ணாடி நான் பார்த்தேன்.
பாக்குறியா?
ஏய் என்ன கண்ணாடி பிடிக்கிறீங்க?
அண்ணாடி அவன் தான் போயிருக்கு.
ஆட்டார கேமரா ஆட்டாரா.
ரொம்ப அவனி மேல சொல்ல
சோதிக்கிறாங்களே. எனக்கு ஏன் நல்லா இருக்காதோ?
One two three.
ஆட்டினா கேவலமாயிரும்.
கண்ணாடி வச்சுடுறேன்.
கண்ணாடி வைக்கணும்டா.
ஏய் கண்ணாடி.
அவன் சிரிப்பு.
என்னடா பண்றீங்களே?
Please cousin, please.